ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கனகாமரம் பூ நம்ம செடியில் இருக்குது, அறுக்கலான்னு வந்தாச்சு. நம்ம இதை பறிச்சுட்டு போய் கட்டலாம் அப்படின்னு. நம்ம செடியிலேயே நம்ம பறித்து பூ வாங்காமல் நம்ம வீட்டுக்கு ஓன் யூஸ்க்கு நல்லா யூஸ் ஆகுது. நான் பூ வந்து வாங்க மாட்டேன், நம்ம செடியிலேயே பறித்து நான் வச்சுக்குவேன். சாமிக்கும் வைப்பேன். கனகாமரம் வந்து வாங்கிக்கிறாங்க கோயிலில் கூட. இங்கே இந்த பூ வந்து நித்திய கல்யாணி, இது சுகருக்கும் நல்லது. கிட்ட காட்டணுங்க, அப்போதான் தெரியும். கிட்ட எடுத்துக்கணும். இது வந்து நித்திய கல்யாணி. சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சோம்னா சுகர் டவுன் ஆகும்னு சொல்லுவாங்க. டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். அதே மாதிரி சுகருக்கு நம்ம கிட்ட இந்த ஆவாரம் பூவும் இருக்கு. அப்படியே பாருங்க, மண்டையை காமிக்காதீங்க, பூ எடுத்துன்னு வந்து இப்படி காமிங்க. நான் காமிக்கிறேன், எடுங்க. இதை பாருங்க, மொட்டெல்லாம் எப்படி இருக்குது பாருங்க. ஆவாரம் பூ சுகருக்கு வந்து நல்லது. மொட்டாவும் பிஞ்சியும் இருக்கு, பூவும் சுகருக்கு வந்து இது நல்லது. நம்ம பூவெல்லாம் கனகாமரம் அறுத்தாச்சு. இதை பாருங்க, ரோஜா. இதில் ஒரு மொட்டும் இருக்கு, ரொம்ப முள்ளா இருக்குது. நம்ம செடியில் பூத்த ரோஜா. டெய்லி பூ பூக்கும், டெய்லி ஒவ்வொன்று நம்ம அறுத்து வச்சுக்குவோம், சாமிக்கும் வைப்போம். அதே மாதிரி இந்த செம்பருத்தி பாருங்க, அழகா இருக்கும் இந்த செம்பருத்தி. கிட்ட காமிங்க. இது வந்து மெரூனு ரெட்டும் கலந்த மாதிரி இருக்கும் பாருங்க. ஆமாம், நம்ம இந்த கலையை தான் ஒன்று உடச்சி வேற இடத்துல வைக்கணும், அழகா இருக்கும். நம்ம சாமிக்கு வந்து ஒவ்வொன்றும் வச்சாலே இது சரியாக போயிடும். ரெண்டு பூ பூத்துருக்குது, அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருக்குது. இது பப்பாயா கொஞ்சம். ஃப்ரெண்ட்ஸ், ராம சீதா செடி, ராம் சீதா பழம்னு சொல்லுவாங்க. இது பாருங்க, காய் தெரியுதா? காயா இருக்கு, இன்னும் பழுக்கலை, பிஞ்சியா இருக்கு. மேலே இருக்கு, தொரடு போட்டு தான் அறுக்கணும். இது பழுத்து சாப்பிட்டுட்டோம்னா நல்லா நார்மல் சீத்தாப்பழம் இருக்குது இல்லையா, அந்த மாதிரி இனிப்பாக இருக்கும் இதுவும் டேஸ்ட்டு.
ஒரு 2 காய் வந்து நல்லா பழுத்த மாதிரி இருக்குது. கலர் வந்திருக்குது. Light pink, baby pink colour வந்திருக்குது. நம்ம கீழே பறிச்சதே பார்க்கலாம். தொரடு எடுத்துகிட்டு வந்து இப்போ பறிக்கலாம். பறிக்கலைங்களாங்க? எடுத்துகிட்டு அந்த ஆச்சி தொரடு காம்போட புச்சி இசைங்க. அப்படியே முறுக்கி முறுக்கி எடுத்துக்க வேண்டியது தான். கேட்ச், அப்படியே கேட்ச் பிடிச்சிட்டாங்க. கீழேயே விழலை. நல்லா இருக்கு.
பழுத்துரும்.
ராம் சீதா. இதுக்கு பேர் ஏன் ராம் சீதான்னு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் நல்ல கலர் வந்திருக்கு. ஒன்றே ஒன்றா இங்கே வச்சிடுறேன். பப்பாயா ஒன்று அறுத்துட்டோம். அது வந்து நல்ல எல்லோ கலரில் பழுத்துச்சுன்னு அறுத்துட்டோம் நம்ம. இப்போ
இன்னும் ரெண்டு இது வர மேலே
இன்னும் 2 இருக்குது மரத்தில்.
இதை அறுக்கணும்.
அதை பார்க்கலாம் இருங்க. இதோ வேந்தா தொப்புன்னு போயிடும்.
ம்.
நான் அன்றைக்கே இதை பார்த்தேன். பட்டு போட்டோன்னு நினச்சோம். அதுக்குள்ளே காக்கா குருவிலாம் கொத்திடுது.
ஆமாம்.
சரி, கீழே பிடிச்சிக்குவீங்களா? ஆ, கேட்ச் பிடிச்சிக்கிட்டீங்க. அப்புறம் இன்னொன்று அது கூட அறுத்துடுறீங்களா?
ஆ சரி.
சரி, பார்த்து அந்த கல் பத்திரம். நீங்கள் மேலே ஏறிக்கிட்டு கீழே வீந்துச்சுன்னா நல்லா இருக்காது.
ம். கொஞ்சம் காயாக இருக்குது.
இல்லைன்னா 2 நாள் பொறுத்து அறுத்துக்கலாமா? விட்டுடுங்க.
வாரம் வாரம் சுற்றணும். ம்.
ஆமாம், 2 நாள் பொறுத்து அறுத்துக்கலாம், விட்டுடுங்க.
ஒரு பக்கம் இதுவாகிடுக்குது. அறுத்துரு.
சரி, அறுக்கலாமா வேணாமான்னு யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே கேட்ச். இன்னொரு பிஞ்சும் வீந்துச்சு. ஆ ஆ காற்று நல்லா அடிக்குது. சரி சரி, வீட்டில் வச்சா பழுத்துரும். ஒன்று இப்பயே ஒன்று கட் பண்ணிடலாம். தொரடு இருக்கணும். தொரடு இருந்தால் தான் நம்ம மேலே இருக்கிறதெல்லாம் பறித்து அறுக்கிறதுக்கு.
நம்ம கார்டனில் வந்த பப்பாயா காக்கா குருவி எல்லாம் கொத்திடும். இது ஒன்று கீழே இருக்கிறது, நடுவில் இருக்கிறது கொத்திட்டு தான் இருக்குது கொஞ்சம். நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை அறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கனகாம்பரம் பூ அறுத்தோம். அதுக்கப்புறமா பப்பாயா 2 இருந்துச்சு, 3 இருந்தது, அறுத்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை அறுத்துக்கலாம். எலுமிச்சை ஊறுகாய் வேற தாளிக்கணும், அதுக்கு கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம பொரியலுக்கு எல்லாம் சேர்த்து எடுத்துக்கலாம் அப்படின்னு. கனகாமரம் வந்து ஒரு இடத்துல இல்லை, அங்கங்க இருக்கு. அதுதான் இது வந்து அப்படியே உடச்சிக்கிட்டுமா, உடச்சிக்கலாம் அப்படின்னு நல்லா இருக்கும். கிட்ட காமிங்க, செடி நல்லா துளுத்து வந்திருக்குது இல்லையா? ஏதோ நல்லா இருக்குது. தண்ணி விட்டோம், நல்லா துளுத்து வந்துட்டு இருக்கு. நல்லா துளுத்து இருந்தது, அதனால பறிச்சுக்கிட்டோம். எவ்வளோ இலசையா இருக்குது பாருங்க. இப்பதான் ஸ்டார்ட், கருவேப்பிலை துளுத்து வந்துட்டு இருக்குதா. சட்னி செஞ்சாலும் நல்லா இருக்கும். இப்படியே புதினா கட்டு மாதிரி கொஞ்சமா ஒரு கட்டு அளவுக்கு பறிச்சுக்கிட்டோம். நம்ம அலசிட்டு எடுத்துட்டு போய் போட்டுக்க வேண்டியதான். பப்பாயா, கனகாம்பரம், கருவேப்பிலை 3 கிடைச்சது. வேற என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். முருங்கை கீரை இருக்கு, ஆனா பூ இது இலை இல்லை. பூ நல்லா விட்டு இருக்கு, ஃபுல்லா பூ தான் இருக்கு. முருங்கை கீரை இல்லை. இலையும் கீரையும் ஒண்ணுதான். எங்கெங்க வேர் போதோ அங்கெல்லாம் போகுது கருவேப்பிலை செடி. இங்க வச்சிடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாவக்காய் பார்த்தீங்களா?
குட்டி குட்டி பாவக்காய் இது, நாட்டு பாவக்கான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாவக்காய் செடி தான் இது. இது வந்து பாவக்காய் செடி. நல்ல பாவக்காய் செடி படர்ந்து இருக்குது. ஆனால் காய் வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். இதில் குட்டி குட்டி காய் தான். இதை பாருங்க, தெரியுதா? குட்டி காய், நாட்டுக்காய், குட்டி காய். இங்கே ஒன்று, இது ஒன்றா. அதுக்கப்புறம்
ம்.
இங்கேயே பாருங்க, ஒன்று இருக்கா, ரெண்டு.
ம். ம்.
அதுக்கப்புறம் இது குட்டி பிஞ்சு பாருங்க, குட்டியாக இருக்குது பிஞ்சு.
ம்.
அங்கே ஒன்று.
ம்.
ஆ தெரியுது தெரியுது. நம்மளே போட்டு பறித்து சாப்பிட்றது அது வேற தாங்க. இது உள்ள ஒன்று ஆடிட்டு இருக்குது பாருங்க. பாவக்காய் தான்
இது எங்கும் பிஞ்சு இருக்கு.
இது. பந்தல் போட்டு வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
பிஞ்சு பிஞ்சு.
கொடி கொடியாக படர்ந்துருக்கு. ஆனால் உள்ள அடியிலே இருக்குது, நம்மளால் அறுக்க முடியல. நம்ம கார குழம்பு வச்சோம்னா ஒரு நாளைக்கு வரும். கீரை தான் நம்ம இப்போ பறிக்க போகிறோம். பாவக்காய் பார்த்தோம், ஆனால் இப்போ வந்து கீரை பறிக்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. இது பாருங்க, நல்லா இருக்கும். மூக்குரெட்டான் கீரைன்னு சொல்லிட்டு தான். இதோ நம்ம நல்லா இருக்கிற தழை இலையே பறிச்சுக்கலாம். இதை பாருங்க, மூக்குரெட்டான் கீரை இப்படி காமிக்கிறேன். நம்ம பருப்பில் போட்டு கரைஞ்சி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூக்குரட்டான் கீரை அறுத்தாச்சு. இதை பாருங்க, நம்ம முருங்கை மரத்தில் அப்படியே சாரப்பாம்பு மாதிரி தொங்கிட்டு இருக்கு முருங்கைக்காய். வளை வளைவாக இருக்குது, காற்றடிக்குது நல்லா. பூ பாருங்க எவ்வளோ விட்டு இருக்கு, ரொம்ப அழகாக கொத்து கொத்தா கொத்து கொத்தா விட்டு இருக்குது பூ. இந்த வாட்டி முருங்கைக்காய் வந்து செமையாக காய்க்க போகுது. இதை பாருங்க, சாறு பாம்பு மாதிரி தொங்குது. அதனால தான் இந்த வாட்டி கீரை இல்லை நம்மளுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ரோஜா பூ பறிச்சுக்கலாம். இது ரொம்ப நல்லா மலர்ந்துட்டு இருக்கு, பறிச்சுக்கலாம். இப்போ இன்னைக்கு வந்து நம்ம என்னென்ன பறித்தோம் நம்ம தோட்டத்துலன்னு போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் என்னென்ன அர்த்தம்னு இப்போ பார்க்க போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்க, பப்பாயா, 3 பப்பாயா, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ராம் சீதாப்பழம், அதுக்கப்புறம் ராம் சீதாப்பழம், அதுக்கப்புறமா கத்திரிக்காய், அதுக்கப்புறம் செம்பருத்தி அண்டு ரோஸ், not rose தான் இது, செம்பருத்தி அண்டு ரோஸு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் முடக்கத்தான் கீரை. போதுமா இன்னும் வேணுமா அப்படின்ற மாதிரி.
கனகாமரம் பூ.
ஆமாம், இது வந்து ஊசி கனகாம்பரம் தெரியுமே, கனகாம்பரம் பூ, ஊசி கனகாம்பரம். நம்ம செடியில் பூத்தது இன்னைக்கு இவ்வளோதான்
இதெல்லாம் இன்னைக்கு அறுத்தாச்சு.
வந்தது. அறுத்தாச்சி, பறிச்சாச்சி.
எல்லாம் பாரு.
முருங்கைக்காய் தான் இல்லை, பிஞ்சு விட்டு இருக்கு. நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் இல்லையா?
அது இன்னொரு நாளைக்கு அறுத்துக்கலாம் எல்லாத்தையும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் பறிச்சதெல்லாம் இன்றைக்கி பார்த்தாச்சு. இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேரும் பண்ணுங்கள். பாய்.